சத்சங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய விஸ்வமித்ர மகரிஷியும் பாம்பாட்டி சித்தரும் உள்ளிட்ட 18 சித்தர்களையும் எங்களுக்கு இன்னும் தெரியாத எத்தனையோ தெய்வங்களும் தெய்வ கணங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றன. அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு இந்த சத்சங்கம நிகழ்வை இங்கே இருக்கின்ற பகுதி மக்களுக்கு நல்ல ஆசி அனைவரும் வழங்க வேண்டும் என்று உங்களுடைய பொற்பாதம் தொட்டு நிகழ்வினை துவங்க பணிவோடு வேண்டுகிறோம்.
சிவமகா வாலை சித்தனே, எம் அகத்தியனே, அப்பறைசாற்று பிரசுரங்களை உலகம்மையிடமும் காசி விஸ்வநாதனிடமும் எடுத்து கொடுக்க யாம் அதனை நிர்வாக காரியதரிசியாய் இக்கிளை சபைதனை நிர்வகிக்கின்ற அச்சீடனுக்கு யாம் அதனை வழங்குகின்றோம். அதனை அவன் எம் தலமாயிருந்த அத்தலத்தில் அதனை சுற்றி அதனை கொடுக்க என்று யாம் உம்முடைய பறைசாற்று நிலைதனை இன்று தொடங்குக என்று நல்லாசிதனை உலகம்மை காசி விஸ்வநாதனோடு நல் ஆசியாய் வழங்குகின்றோம் அகமகிழ்வோடு.
ஓம் அகத்தீசாய நமக. தொட்டுக்கோ, தொட்டு கும்பிடுக்கோ, தொட்டு. ஓம் அகத்தீசாய நமக.
உலகம்மையும் காசி விஸ்வநாதனும் உம்முள்ளிருக்க எவ்வித அச்சமும் சலனமும் கலக்கமும் இன்றி ஆதிகைலாய சிவசூட்சம நூலோடு இதனை அனைவருக்கும் பறைசாற்றுக. சாற்றுகையில் அனைவருக்குள்ளும் உண்மை எதுவென்று உணர்ந்து இச்சிவசபை நோக்கி வருகின்ற அக்காலங்கள் விரைந்து வரும் என்று யாம் அன்னை அகமகிழ்வோடு ஆசிதனை வழங்குகின்றோம். சீடனை பெற்றுக்கொள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம்.